தந்தை பெரியாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு ஓஎன்ஜிசியின் ஓபிசி தொழிலாளர்களின் நிதியில் மாணவர்களுக்கு கல்வி உதவி மற்றும் ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் மெய்யநாதன் வழங்கினார். தந்தை பெரியாரின் ஐம்பத்தி ஒன்றாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதை முன்னிட்டு மயிலாடுதுறையில் உள்ள ஓஎன்ஜிசி அலுவலகத்தில் ஓஎன்ஜிசி பிற்படுத்தப்பட்ட ஊழியர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் ஓபிசி தொழிலாளர்கள் நிதியிலிருந்து மாணவர்களுக்கு கல்வி உதவி மற்றும் ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு தொன்னூறு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகைக்கான காசோலை, ஐம்பது மாணவர்களுக்கு புத்தகப்பை, தரைக்கடை வியாபாரிகள் பதினைந்து பேருக்கு குடை மற்றும் ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு மின் மோட்டார் பொருத்தப்பட்ட தையல் இயந்திரம் ஆகியவற்றை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, மாவட்ட திமுக செயலாளர் Nivetha Murugan M L A, Sirkazhi M L A Panneerselvam, O N G C நிறுவன செயல் இயக்குனர் உதய பஸ்வான் உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டனர்.